கூர்மையான பார்வைக்கு நான் சொல்ல போற இந்த 5 உலர் பழங்களை சாப்பிடலாம். அதாவது கண்ணுக்கு வந்து கேரட் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவுமேவும் நல்லதுதான். ஆனா அந்த உலர் பழங்களுடைய வரிசையில தான் நீங்க என்னென்ன 5 உலர் பழங்கள் அப்படின்றத பார்க்க போறீங்க. அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதன் வகையில நம்பர் 1 பாதாம். பாதாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் கிடையாது, ஸ்டில் பாதாம் அந்த கேட்டகரியில வருது இல்லையா? பாதாம் வந்துட்டு நீங்க நல்லபடியா சாப்பிடும் பொழுது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பர் 2 அக்ரூட் பருப்புகள், இதையுமேவும் நீங்க சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வகைகள்லாம் உங்க கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பர் 3 திராட்சை. திராட்சை உலர் திராட்சை கிடைச்சிச்சுன்னா அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த லிஸ்ட்ல நான்காவது ஆப்ரிகாட் ஃப்ரூட், அதை உலர்ந்து வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சிஷ் எல்லோ கலர்ல இருக்கும். அதை நீங்க அடிக்கடி சாப்பிடும்பொழுது உங்க கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்பர் 5 கொடி முந்திரி. அதுவுமே உலர்ந்த கொடி முந்திரி நீங்க சாப்பிடும்பொழுது உங்க கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாத்தையுமே தனித்தனியா சாப்பிட்டு இருக்கிறதுக்கு இந்த உலர் பழங்கள் எல்லாத்தையுமே முந்தின நாள் நைட்டு நீங்க தண்ணியில ஊற வச்சு அடுத்த நாள் காலையில நீங்க அதை அரைச்சு ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸா வந்துட்டு நீங்க குடிக்கிற பட்சத்துல கண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வீடுகள்ல குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிடலாம். டெஃபினெட்லி இந்த இட்லி தோசையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணுங்க.